கேரளாவின் வயநாடு நிலச்சரிவில் சிக்கி இறந்தவர்கள் எண்ணிக்கை 300ஐ கடந்துள்ளது. தொடர்ந்து மாயமானவர்களை தேடும் பணி நடக்கிறது. நிலச்சரிவில் சிக்கியவர்கள் கடைசியாக இருந்த இடத்தை மொபைல் போன் டவர் மூலம் கண்டறிந்து வருவதாக வயநாடு கலெக்டர் மெகாஸ்ரீ தெரிவித்துள்ளார். ட்ரோன் மூலம் எடுத்த போட்டோக்களை வைத்து ஜிபிஎஸ் தொழில்நுட்ப உதவியுடன் யார் யார் எங்கெங்கு இருக்கக்கூடும் என்பதை கண்டறிந்து அந்த இடங்களில் தேடுதல் வேட்டையை தீவிரப்படுத்த உள்ளோம். அந்த போட்டோக்களை மீட்புக் குழுவுக்கும் அளித்து அதில் குறிக்கப்பட்டுள்ள இடங்களில் அதிக கவனம் செலுத்த அறிவுறுத்தி உள்ளோம். இனி மீட்பு பணி துல்லியமாகவும் வேகமாகவும் நடக்கும். மேலும் தெர்மல் ரேடார் ஸ்கேனர் எனப்படும் வெப்பத்தை கண்டறியும் ரேடார் கருவியையும் மீட்புக் குழுவினர் பயன்படுத்தி வருகின்றனர். பயங்கரவாதிகள் ஏதாவது மறைவிடங்களில் பதுங்கியிருந்தால் அவர்களது சுவாசத்திலிருந்து வெளியாகும் வெப்பத்தை வைத்து அவர்களது இருப்பிடத்தை அறிவதற்காக இந்த கருவி இராணுவத்தால் பயன்படுத்தப்படுகிறது. தற்போது வயநாட்டில் இடிபாடுகளுக்குள் சிக்கியிருப்பவர்களையும் கண்டறிய இந்த கருவி பயன்படுத்தப்படுவதாக கலெக்டர் மெகாஸ்ரீ கூறினார்.